சார் வணக்கம் சார். சார், இன்னைக்கு modi வந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்காரு. அவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது அவருடைய முகத்தில் வந்து சோகமான நிலையும் ஒரு உற்சாகமான நிலையும் இல்லாத நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ ஏன்னா அவர் ரெண்டு முறை பதவியை ஏற்ற போது அந்த முக முகபாவனையும் இப்போ பதவி ஏற்கும் போது ஒரு ஒரு இறுக்கமான முகத்தோடையும் ஒரு பதட்டத்தோடையும் காணப்பட்டார். அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இங்கே அங்கே இங்கே எதுவும் கவ கவனிச்சிங்களா அந்த நிகழ்ச்சியில்? அதை பற்றி சொல்லுங்கள் நம்ம வியூவர்ஸ்க்கு.
மூன்றாவது முறையாக வந்து இந்தியாவுடைய பிரதமராக பதவியேற்ற நரேந்திர modi அவங்க வந்து தம்ம வீட்டில் ஒரு பெரிய விசேஷம்னா எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்கும், ஒரு ஆர்வம் இருக்கும், ஆரவாரம் இருக்கும். எதுவுமே இல்லாமல் அப்படியே ஒரு சோகத்தோடைய உச்சம் மாதிரி ஒரு பயத்தோட ஒரு படபடப்போட அந்த நிகழ்ச்சி ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் இருந்தார். அவர்கிட்ட வந்து ஒரு பெரிய பதற்றம் தெரிஞ்சிச்சு, ஒரு பெரிய பயம் தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் கூட அவர் முகத்தில் வந்து மகிழ்ச்சி வரல. கடைசியாக எப்போ லேசாக அவர் புன்முறுவல் பண்ணார்னா, அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியெலாம் முடித்து கிட்டத்தட்ட இரவு பத்து மணிக்கு அந்த தேசிய கீதம் போட்ட பிறகு அந்த நிகழ்ச்சிக்கு வந்த அந்த வெளிநாட்டு தலைவர்கள்லாம் சிலர் வந்து விடைபெற்று போகிறப்ப அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி அப்படி லேசாக புன்முறுவல் பண்ணி பேசினார்ல, அதுதான் அவர் முகத்தில் வந்த சிரிப்பு. அப்போ இவ்வளோ பெரிய பதற்றத்துக்கு என்ன காரணம்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, இருக்காதா பின்ன? அதாவது மூன்றாவது முறையாக வந்து பதவி ஏற்றாருன்னா சாதாரணமாக பதவி ஏற்றிருக்கிறாரா? எவ்வளோ பெரிய சோதனையும் வேதனையும் அவர் அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறாரு. முன்னூ சார்சோ பார் நானூறு வருவோம், முந்நூற்றி எழுபது வருவோம்னு சொல்லி ரொம்ப தெம்பாக பேசின இவருக்கு இரநூத்தி நாற்பது அறுதி பெரும்பான்மையே இல்லாமல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு வந்தால் தானே அறுதி பெரும்பான்மை. இப்போ இரநூத்தி நாற்பதோடு நின்றுக்கிருச்சு. அப்போ நம்ம எப்படி நம்ம என்ன பண்ணுறது? congress கூட்டணி எவ்வளோவில் இருக்காங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு. இது பாஜக இவங்க மட்டும் இரநூத்தி நாற்பது, ஆறு சீட்டு டிஃப்ரென்ஸு. இந்த கூட்டணியில் இருக்காங்க பாருங்க ரெண்டு மூணு பேர். யார்? ஆந்திராவுடைய சந்திரபாபு நாயுடு பதினாறு, நம்ம பல்டி குமார்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்கல்ல நிதிஷ்குமார் அவர் பன்னெண்டு, அந்த இருபத்தெட்டு. இந்த இருபத்தெட்டு இரநூத்தி முப்பத்தி நாலோட சேர்ந்துச்சுன்னா அந்த ஆதர்சம் ஓடி போச்சுன்னா நம்ம ஆட்சி அமைக்க முடியாமல் போயிடுவோம். அதனால நம்ம அந்த கூட்டணியில் உள்ள ஆளையெல்லாம் பாதுகாக்கணுங்கிற கவலை பயம் அவர்கிட்ட வந்து எப்போ result வந்து நாலாம் தேதியிலேருந்து வந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணாங்க, இந்த கூட்டணி கட்சியெல்லாம் அவர் வந்து பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி பதினாறு சீட்டு இருக்கிற ஆந்திரா முதல்வரே எங்களுக்கு பன்னெண்டு முதலமைச்சர் கொடுங்க, சுகாதாரத்தை கொடுங்க, உள்துறையை கொடுங்க, நிதியை கொடுங்கன்னு எதெல்லாம் கேட்கக்கூடாதோ சபாநாயகர்கள் எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டாங்க. ஆக இவங்களையெல்லாம் அவர் சரி கட்டி பேசி ஓரளவு கூட்டி குறைச்சி கொண்டு வந்து பதவியேற்க போகிறோங்கிறப்ப ஏழாம் தேதி ஏற்ப பண்ணாங்க, முடியலை. எட்டாம் தேதி மாற்றுறாங்க, அப்புறம் ஒன்பதாம் தேதி மாற்றுறாங்க. இதுக்கிடையில் வந்து மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி ஒரு குண்டை போட்டாங்க. அதெல்லாம் இல்லைங்க, அவங்கெல்லாம் வந்து ஆட்சி அமைக்க மாட்டாங்க, india கூட்டணி தாங்க ஆட்சி அமைக்க போகுதுன்னு அந்த அம்மா ஒரு போட்டு போட்ட உடனே இவர் நரேந்திர modi அவர்களுக்கு கத்தி கலங்க ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, அப்போ வேற ஏதோ திட்டம் இருக்கும் போல இருக்கே, என்னடா பண்ணுறதுன்னு என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப கண்ணுங்கருத்தமாக இந்த கூட்டணி கட்சி தலைவர்களை சரி கட்டுறதுல ரொம்ப மும்முரமாக இருந்துட்டார். அப்போ அவர் மனசில் என்னென்னலாம் ஓடி இருக்கும், அந்த கவலை தான் அவருடைய மனசில் ஆரம்பத்திலேருந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் கூட மனுஷன்ட்ட வந்து அந்த கலையும் இல்லை, சிரிப்பும் இல்லை. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ் சொல்லியிருந்தது என்னென்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடணும். அந்த நூற்றாண்டு விழாவில் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பிரபலப்படுத்தணும். இந்த நாட்டை வந்து முடிஞ்ச அளவு இந்து நாடுங்கிற அறிவிக்கிற அளவுக்கு நீங்கள் கொண்டு போகணும். அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த சட்டங்களெல்லாம் வகுக்கணும். இந்த சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் எல்லாம் வலுப்படுத்தி இந்த முஸ்லீம்களுக்கு எவ்வளோ தொல்லை கொடுக்கணுமோ தொல்லை கொடுக்கணும். ஒரு சில பாஜக தலைவர்கள்லாம் சொன்னாங்கல்ல, உங்களெல்லாம் நாங்கள் நாட்டை விட்டு விரட்டிடுவோம், நாங்கள் முஸ்லீம்களுக்கு அந்த இடஒதுக்கீடுலாம் கொடுக்கக்கூடாத பிடுங்கிடுவோம் நாங்கள். அப்போ அவங்க தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னாங்க, அபாண்டமான பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. india கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, இந்துக்கள்கிட்ட இருக்க சொத்துக்கள்லாம் முடிஞ்சு அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்னாங்க. அதுக்கு மேலே ஒரு கட்டமாக என்ன சொன்னாங்க, உங்கள் தாலியை பறிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு மேலே என்ன சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு மாடு வச்சுருந்தா ஒன்றை பிடுங்கி கொடுத்துருவோம். ஏன்னா அந்த வட இந்திய இந்தி பேசுகிற மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மாடுனால ஒரு பயபக்தியாக இருக்கிறவங்க கடவுள் மாதிரி நினைப்பாங்க. அதை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு தான் மக்கள் சுதாரிக்க ஆரம்பித்தாங்க. ஆஹா, இவங்க ஓவர் ரீல் விடுறாராண்டு. அதுக்கு மேலே உச்சகட்டமாக என்ன தெரியுமா சொன்னார், நான் மனுஷனே இல்லைன்றாரு, நான் வந்து கடவுளுடைய பிரதிநிதி தூதர், நான் நேராக வந்தேன் வேண்டாரு. அப்போ இன்னும் மக்கள் சுதாரிச்சுட்டாங்க, ஆஹா இவர் ரொம்ப விடுறாரான்றது என்ன பண்ணிட்டார், உச்ச உத்தரப்பிரதேசத்தில் ஊற்றிட்டு போயிடுச்சு. இந்த கவலை அவருக்கு என்ன கவலை, ஆர்எஸ்எஸ்க்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது, ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றாண்டு விழாவை ஆர்எஸ்எஸ் பிரம்மாண்டமாக கொண்டாடணுங்கிறப்ப கொண்டாட முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ கூட்டணி கட்சியில் ஆதரவோட தானே நம்ம ஆட்சி அமைக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ஒன்று சொன்னால் அவன் ஒன்றில் அவங்க ஒன்றில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வந்து மாநில தேர்தல் வருதுங்கிறப்ப நம்ம முஸ்லீம்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அவர் முஸ்லீம்களுக்கு நாலு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையிலே வெளியிடுறாரு. அந்த தேர்தல் அறிக்கையில நம்ம படத்தையும் போடலை, அவர் போகணும்னு வெற்றி பெற்றார். இப்படி நம்மளுக்கு எதிரணியாக இருக்கிறவங்க வந்து ஆட்சிகளை வந்து நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. நம்ம இதில் நிற்போமா நிலப்போமாங்கிற கவலை அவருக்கு இருந்திருக்குமா இருந்திருக்காதா? அடுத்து இன்னொரு ஆள் யார், நிதிஷ்குமார். அவருக்கு பேரே பல்டி குமார்னு வச்சுட்டாங்க. அஞ்சாறு தடவை இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு தாவி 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 அடித்தார். இப்போ அவர் என்னென்னமோ கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் கொடுக்கலன்னா அவர் திடீர்னு எந்த நிமிஷம் பல்ட்டி அடிச்சிருவார். இப்போ இந்த கவலை வந்து பிரதமருக்கு இருக்குமா இருக்காதா? கூட்டணியிலே இருந்தார் பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர். அவர் வந்து பாண்டிச்சேரியுடைய காமராஜ்னு சொல்லுவாங்க. அவர் யார்? சிஎம் ரங்கசாமி. அவர் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சிட்டாரு. இந்த இந்த பையன் கவலை இருக்குமா இருக்காதா? சிவசேனாவை உடைச்சு என்ன பண்ணாங்க, அந்த உத்தம் தாக்கரே ஒன்றும் இல்லாமல் ஆச்சு, பட்னாவிஸை முதலமைச்சர் ஆச்சு. இதுதான் உண்மையான ஒரு சிவசேனா ஒரு நிலைமையை உருவாக்கி சின்னத்தை பறித்து கொடுத்து அவங்கள கொண்டு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு அங்கே வந்து வேல்யூ இல்லாமல் போச்சு. அவங்கெல்லாம் திருப்பி வந்து அந்த உத்தம் தாக்கரே பக்கம் போயிட போகிறாங்க போல இருக்குது. இப்போ அந்த எம்பிக்கெல்லாம் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக போயிடுவாங்களா, அந்த பயம் இருக்குமா இருக்காதா? இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவர் நாலஞ்சு நாளாக அவர் தூங்கியிருக்கவே மாட்டார் பாவம். அவர் மனசை போட்டு அறுத்துக்கிட்டே இருந்திருக்கும். அவருடைய மன உறுதி தாங்க இப்போ வந்து இந்த பிரதமராக வந்து அவர் பதவி ஏற்கிறதுக்கு காரணம். அவர் என்ன முடிவெடுத்துட்டாரு, நம்ம வந்து என்ன நடந்தாலும் சரி, அதாவது இவன் அடித்து கேட்டாலும் ஒன்றும் சொல்லாத சிரிப்பில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு கோபம் வரக்கூடாது, ரோஷம் வரக்கூடாது, நம்ம வந்து கோச்சிக்க கூடாது. அப்படியே தாஜா பண்ணி எப்படியாச்சும் நம்ம வந்து ஆட்சி அமைச்சிடணும். ஆட்சி அமைச்சிட்டோன்னு வச்சுங்க, அதுக்கு பிறகு என்ன செய்யலாம், அதுக்கு பிறகு நம்ம எல்லாரையும் ஏற்கனவே அவங்களுக்கு பிடிச்சிருக்கிற வழியெல்லாம் தெரியும். எப்படி நம்ம ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து யார் யாரை எப்படி பிடிச்சி நம்மளுக்கு தேவையான எண்ணிக்கையை தக்க வச்சுக்கலாங்கிற ஒரு ஏற்பாட்டில் தான் இப்போ அவர் வந்து அவசர அவசரமாக அந்த ஆட்சியை வந்து பதவியேற்பு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாரு. இதை வந்து நல்லபடியாக கொண்டு போனால் நல்லது தான். ஆனால் அவங்களுக்கு இன்னொரு கவலை என்ன, அவர் நினச்ச மாதிரி இனிமேல் கொண்டு போக முடியாது. ஏற்கனவே எடுத்தோடனே எந்த சட்டமாக இருந்தாலும் என்ன பண்ணாங்க, ஒரே ஸ்ட்ராங்காக நின்று பண்ணாங்கல்ல. விவசாய இது விவசாய திருத்த சட்டமாக இருக்கட்டும், இது இந்த சிஏ என்ன என்ஆர்சி என்பிஆராக இருக்கட்டும், த்ரீ செவன்ட்டியாக இருக்கட்டும், முத்தலாக் சட்டமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தாப்புல என்ன சொல்கிறாங்க, இந்த இது பொது சிவில் சட்டம் அதை கொண்டு வர போகிறாங்கிறாங்க, ஒரே நாடு. இப்படி எதாக இருந்தாலும் அவங்க நினச்ச மாதிரி ஏற்கனவே செஞ்சாங்கல்ல, இனிமேல் அப்படி நினச்ச மாதிரி செய்ய முடியாதேங்கிற கவலை. எல்லா கவலையும் இவருக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த மேடையில் ஏறுற நிமிஷம் வரைக்கும் ஏறி இருக்கும். ஏறி அவர் பதவி ஏற்பு முடித்து அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் இருந்ததான் அவர் முகத்தில் இருந்த பதஷ்டம், கவலை, அதைத்தான் வெளிப்படுத்தினார். அதுதான் நீங்கள் கேட்ட கேள்வி. இப்போ அவர் வந்து உலகத்தில் வந்து பலருக்கும் அழைப்பு கொடுத்தாரு வாங்க அப்படின்னு உலக தலைவர்களுக்கு. ஆனால் யாரை வந்திருக்கிறாங்க, சில குறிப்பிட்டவங்க தான் வந்திருக்கிறாங்க. வங்கதேசத்தோடைய ஷேக் ஹசீனா அந்த அம்மா வந்திருக்காங்க. இலங்கையுடைய ரணில் விக்ரமசிங்க, இலங்கைன்னா அவர் பெரிய ரணில் விக்ரம எப்படி நம்மளுக்கு தெரியும்ல. அங்கே வந்து அந்த தமிழக தமிழ் மக்களுக்கு வந்து அங்கே கொடுமை நடத்துனதுனால பிறகு அந்த இலங்கை அதிபர் என்ன பண்ணார், ஓடி போயிட்டார், நாட்டை விட்டே ஓடி போயிட்டார். ஆள்றதுக்கு ஆள் இல்லை, ஒன்றும் இல்லை, பெரிய கலவரம். உடனே என்ன பண்ணார், எந்த எம்பியும் இல்லாமல் சும்மா இருந்த ரணில் விக்ரமசிங்க தூக்கி போட்டு பிரதமராக போட்டு இப்போ அங்கே ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் வந்திருக்காரு. நேபாள பிரதமர் புஷ்பகமல் தாகல் வந்திருக்காரு. மாலத்தீவு அதிபர் வந்து முகமது மொய்ஸ் வந்திருக்காரு. இப்படி ஒரு சிலர் வந்திருக்காங்க. ஆனால் உங்களை நாங்கள் கவனிச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறோம், நீங்கள் இந்தியாவில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து நிறையா தொந்தரவு கொடுக்குறீங்கன்னு அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் வந்து மிரட்டல் விட்டாங்கல்ல. அவங்கெல்லாம் இனிமேல் என்ன பண்ணுவாங்க, கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க இந்தியாவை.
இந்தியா நம்ம வந்து இப்போ பெரிய நாடு, அதெல்லாம் ரைட்டு. அதுக்காக உலகளாவிய நிலையில் வந்து இந்த நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீத மக்களை வந்து இவங்க வந்து கொடுமைப்படுத்தினா அதை பார்த்துக்கிட்டா இருப்பாங்க. அதனால் இனிமேல் வந்து ஆர்எஸ்எஸ் திட்டம் இங்கே ஜெயிக்காது. இப்போ நம்ம ஆர்எஸ்எஸ்க்கு என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிற கவலை modi அவர்களுக்கு. ஆனால் அதே சமயம் ஆர்எஸ்எஸ்க்கு என்ன நிலைமை, இவரை வந்து நம்ம இப்படி விட்டுக்கிட்டே போனோம்னா இவர் நம்மளுக்கு மேலே போயிடுவார் போல இருக்கு, இவரை விட்டுட்டு வேற ஆளை கொண்டு வரணுங்கிற பிளான் ஆர்எஸ்எஸ்ல இருக்குங்கிறத இவருக்கு தெரியும். அப்போ அந்த பிளானை நம்ம ஜெயிக்கணும்னா நிறையா சீட்டு வந்திருக்கணும், நம்ம அதுக்கான வழி இல்லாமல் போச்சேங்கிற கவலை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு அண்ணாமலை நாங்கள் வந்து ரெட்டை இலக்கத்தில் ஜெயிப்போம், ரெட்டை இலக்கம்னா என்ன, குறைஞ்சது பத்தில் ஒன்று கூட இல்லையே, எல்லாம் போட்டுக்கிட்டு போயிடுச்சே, அந்த கவலை. அதே மாதிரி வந்து இப்போ தெ தெ தெலுங்கானாவில் பாருங்கள், congress ஆட்சியை பிடிச்சிருச்சு, கர்நாடகாவில் ஆட்சியை பிடிச்சிருச்சு. அதே மாதிரி பாருங்கள், ஒரு இந்த ஜெயிச்சு வந்த ஒரு அவர் யார், இந்த ரங்கனா, அந்த அம்மா வந்து வர்றாங்க, கங்கனா ரணாவத்தா, அவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு வர்றாங்க. அங்கே வந்து ஒரு பஞ்சாபை சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரி பல்லார்னு ஒரு அடி விடுது. ஏன் விடுதுன்னா என்ன, விவசாயிகள் போராட்டத்தை வந்து என்ன ரொம்ப மதிப்பு கம்மியாக அசிங்கமாக பேசுகிறார், நூறுரூவாய்க்கும் இரநூறுவாய்க்கும் கூலிக்கு போகிறவங்கட்டு, எங்கள் அம்மாவோட அந்த போராட்டத்தில் இருந்துச்சு உனக்கு தெரியுமான்னு சொல்லி ஓங்கி ஒரு அறை விடுதுன்னா, இப்போ எந்த அளவுக்கு இந்த பாஜக எம்பிக்கள் மேலேயும் பாஜக அரசு மேலேயும் மக்களுக்கு வந்து ஒரு கோபமும் தாவமும் இருக்கிற அந்த அந்த செய்தி பிரதமருக்கு போயிருச்சுல. இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த பிரதமர் பிரதமர் பதவியேற்பு விழாவில் வந்து மிக கவலையோடு போய் பதவியேற்பு மேடையில் ஏறுறாரு. அப்படி ஏறி அவர் பிரதமராக வந்து பதவியேற்றுக்கிறாரு. அவருடைய சகாக்களான அமித்ஷா, நிதின் கட்காரி, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், எல் முருகன், ஹெச்டி குமாரசாமி, அது கூட்டணி கட்சி ஹெச்டி குமாரசாமி, பியூஷ் கோயல், அவர் ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறையில் இருந்தாலும் ஜெய்சங்கர், மான்சுக் மாண்டவியா, சிராஜ் பாஸ்வான், அந்த பாஸ்வானுடைய கட்சி ஆளு சிராக் பாஸ்வான், சிவராஜ் சிங் சௌகான் மத்திய பிரதேசத்தில் உள்ளவங்க, இப்படியெல்லாம் செலெக்ஷன் பண்ணி ஆளுகளுக்கு பூரா மந்திரி பதவியை கொடுத்து ஆட்சி அமைச்சிட்டாரு. இது நல்ல வழியாக கொண்டு போகணுங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்படி நல்ல முறையில் கொண்டு போகலன்னா அது எந்த நிமிஷமும் கவுர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த இந்த வண்டி கவுந்துச்சுன்னா அதை நிமித்தி சரி பண்ணி ஓட்டக்கூடிய நேரத்தை எதிர்பார்த்துக்கிட்டு தான் rahul ghandi இருக்கார். ஆக எப்படியோ இப்போ இந்தியாவில் உள்ள மக்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு என்னென்னா, இவங்க நினச்ச மாதிரினா ஆட்டம் போட முடியாது, சரியான முறையில் தான் ஆட்சி அவன் அவன் ஆளணும். அப்படி ஆளாத பட்சத்தில், அப்படி ஆள முடியாத பட்சத்தில் rahul ghandi சும்மா விட்டுற மாட்டார், நம்ம நாட்டை காப்பாற்றிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கை தான் எல்லா மக்களுக்கும் வந்திருக்கு, எதிர்கட்சிக்கும் வந்திருக்குது. எப்படியோ பாஜக நல்ல ஆட்சி அஞ்சு வருஷம் ஆண்டா நம்மளுக்கு சந்தோஷம். இது வந்து வழி மாறினா, தடம் மாறினா அதை வந்து மீண்டும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு ஆளாக rahul gandhiயும் india கூட்டணியும் இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. எப்படியா இருந்தாலும் நம்ம நாடு நலம் பெறணும், வளம் பெறணும், ஜனநாயகம் இங்கே வந்து பாதுகாக்கப்படணுங்கிறத நம்மளுடைய கவலையாக இருக்குது. இந்த மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக்கொண்ட மாண்புமிகு நரேந்திர modi அவர்களுக்கும் அவருடைய அமைச்சரவைக்கும் நம்ம நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.